எடுத்து வாயில வையுங்க. லவ் பண்ணி டைவர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கவலை விடுங்க, அதுக்கு ஒரு அருமருந்து இருக்கு. அதாங்க கூமாப்பட்டி மூலிகை தீர்த்தம்ங்க. தண்ணிய பாருங்க, எங்க எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க. போனா மீட்டர் ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்கு, பூசுட்டு மாதிரி இருக்கு. கூமாப்பட்டியே நாங்க தான், நாங்க தான் கூமாப்பட்டி. என் பேர சொன்னா கூமாப்பட்டி வரோம், கூமாப்பட்டிய சொன்னா நான் வருவேன். எப்படி இருக்கு? இந்த மாதிரி ஏரியா எங்க இருக்கா?
இன்ஸ்டாகிராமை ஓபன் செய்தாலே ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்குங்க என கலர் கலரான ரீல்ஸுகள் கண்ட மேனிக்கு வலம் வந்த நிலையில் அதனை நம்பி கூமாப்பட்டிக்கு சென்று கூமுட்டையாக வேண்டாம் என்பது போல பொதுப்பணித்துறை அறிவுறுத்தலை வெளியிட்டிருப்பது கூமாப்பட்டிக்கு போலாம் என பிளான் போட்டவர்களின் நினைப்பை குழி தோண்டி புதைக்க வைத்துள்ளது. இதெல்லாம் கூட ட்ரெண்டா என கேட்கும் அளவிற்கு என்னென்னவோ செய்து வரும் இன்றைய தலைமுறையினர் கையில் ஒரு மொபைல் கிடைத்தால் போதும், ஹோட்டல் ஹோட்டலாக சென்று உணவை சாப்பிட்டு ருசி சூப்பராக உள்ளது, ஷூ வாங்க வேண்டுமா, ட்ரெஸ் வாங்க வேண்டுமா, இந்த கடைக்கு போங்க, டூர் போக போறீங்களா, அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான் என விதவிதமாய் வித்தியாசமாய் எண்ணற்ற வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருவது வழக்கம். இப்படியாக செல்போன் டார்ச் மீது கண்ணாடி கிளாஸை வைத்து மஞ்சள் பொடியை போட்டுக் கொண்டிருந்தவர்களின் கவனம் கொஞ்சம் கொஞ்சமாக கூமாப்பட்டி பக்கம் திரும்பியுள்ளது. சிட்டிசன் படத்தில் வரும் அத்திப்பட்டி போல ஒரே நாளில் இந்த கூமாப்பட்டி பிரபலமாக காரணம் இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்சர்கள் தான். அதிலும் குறிப்பாக இளைஞர் ஒருவர், உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா, மன அழுத்தமா, குழந்தை பெத்துக்கிட்டும் வாழ்க்கையில சந்தோஷமா இல்லையா, கூமாப்பட்டிக்கு வாங்க, எல்லாத்தையும் மறந்துடுவீங்க, கூமாப்பட்டி தனி தீவுங்க, எங்க ஊர் தண்ணி சர்பத்து மாதிரி இருக்குங்க என குளத்தில் குளித்தபடி போட்ட வீடியோ வைரலானது. இதனால் பலரும் கூமாப்பட்டியை மேப்பில் கண்டுபிடித்து பயணத்தை தொடர்ந்து வருகின்றனர். ஆனால் அந்த வீடியோவில் காட்டப்படுவது போல தற்போது அந்த கிராமம் இல்லை எனவும் ஆறுகள் வறண்டு இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இணையத்தில் பரவுவது பழைய வீடியோவாக இருக்கலாம் எனவும் கூறுகிறார்கள். இது ஒரு பக்கம் என்றால் மற்றொரு பக்கம் அப்பகுதியில் உள்ள அணையில் குளிக்கவோ மீன் பிடிக்கவோ அனுமதி இல்லை என்று பொதுப்பணித்துறை கூறியுள்ளது. ரீல்ஸ்களில் காணப்படும் பசுமை வாய்ந்த பகுதிகள் பொதுப்பணித்துறை மற்றும் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளவை. கொரோனா காலத்திலேயே இந்த இடங்களுக்கு மக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதால் தற்போது யாரும் இங்கு படையெடுக்க வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே கூமாப்பட்டிக்கு வாங்குங்க என ரீல்ஸ் போட்ட நபர் தடை செய்யப்பட்ட பகுதியில் குளித்தாரா என்பது குறித்தும் வனத்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எது எப்படியோ கலர் கலராக எடிட் செய்து வெளியான இந்த ரீல்ஸால் கூமாப்பட்டி கிராமம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமடைந்து விட்டதால் அப்பகுதியில் ரியல் எஸ்டேட் தொழிலும் தற்போது சூடுபிடித்துள்ளது.